சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். எதுவும் தெரியாமல் இருப்பது நல்லது என்று நினைக்கின்றாயா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டால்தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. எனக்கு எதுவுமே தெரியாது என்பது எதுவும் தெரிய வேண்டாம் என்று நீ நினைத்திருந்தால் உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை உன் கையை விட்டு போய்விடும். எப்பொழுதும் நிலை அறிந்து உன் வாழ்க்கைக்கான செயலை நீ நடத்தி வந்தால்தான் வாழ்க்கை சரியான பாதையில் செல்லும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு வேலையை, அதாவது உனக்கு வலையை வீசினார்கள், அதில் கொத்தாக மாட்டிக்கொண்டிருக்கிறாய். அவர்களிடத்தில் இப்படி எதுவும் தெரியாது என்று நீ இருந்தால் எல்லாம் தெரிந்தவர்கள் உன்னை எந்த நிலைக்கு தள்ளுவார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? ஏன் இவருடைய விபரீதத்தையும் புரிந்து கொள்ள மாட்டாய் என்று பிடிவாதமாக இருக்கிறாய்? இப்படி இருக்காதே. உன் வாழ்க்கை சீராக வேண்டும் என்று இருந்தால் உன் வாழ்க்கை யார் கைகளிலும் போய்விடக் கூடாது என்று நினைத்தால் எப்பொழுதும் தெளிவாக உன்னை சுற்றி உன்னிடத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீயோ அப்படியே இருக்கிறாய். பின்பு எது நடந்தாலும் உடனே கண் கலங்கி எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். எது எப்பொழுது நடக்கிறதோ அப்பொழுதே அதற்கு ஒரு முடிவு எடுத்துவிட்டு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் செல்ல வேண்டும். வரும்போது வரட்டும், போகுவரை போகட்டும் என்று இப்படியே நீ இருந்துவிட்டால் வாழ்க்கை நிலை என்னவாகும் என்று என்னால் கூட சொல்ல முடியாது. சற்று யோசித்துப் பார். வலையை வீசினால் அதில் நீ சிக்குவாய் என்று தானே உன் பக்கம் வீசுகிறார்கள். இதை ஏன் நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய்? அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் சற்று கவனமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் யாரும் இப்படி விளையாட அவகாசத்தை நீ கொடுத்திருப்பாயா? தவறு உன் பக்கமும் இருக்கிறது. அவர்களிடத்தில் என் குடும்பத்தை கெடுத்து விட்டாய் என்று நீ சொன்னால் கெடுக்கும் வாய்ப்பை கொடுத்தது நீதானே. அப்பொழுது உன்னிடமும் தவறு இருக்கிறது அல்லவா? எப்பொழுதும் ஒரு மிக பெரிய பிரச்சனையில் உன்னை சிக்க வைக்க வலையை வீசி பிரித்திருக்கிறார்கள்.
அதை நீயும் போய் அழகாக மாட்டிக்கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும் என்று தான் நான் உன்னிடம் இவ்வளவு தூரம் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரிகிறதா? எந்த விஷயத்திலும் தானாக தலை கொண்டு விட்டு செல்லாதே. அவர்களுக்கு எளிதாக வேலை முடிந்துவிடும். எளிதில் உன்னை ஏமாற்றி விடலாம், எளிதில் உன் வாழ்க்கை கெடுத்து விடலாம் என்ற வாய்ப்பை கொடுத்தால் வா விளையாடி கொண்டே தான் இருப்பார்கள். சற்று கவனத்தோடு உன் வாழ்க்கையை நடத்தி அப்பொழுதுதான் ஒரு அது உன் வாழ்க்கையாக இருக்கும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.